ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பெயர்ச்சி. இந்த குரு அதிசாரம்னா என்ன, அது எப்போ நடக்கிறது, ஏன் நடக்கிறது, அது அதாவது அதோட அமைப்பு என்ன, எத்தனை நாளைக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். குரு அதிசாரம்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். நம்ம எப்படி வந்து இந்த அந்த காலத்தில் டேப்பில் வந்து டேப் ரெக்கார்டர் இருந்ததுன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம வேணும்னா ரிவர்ஸ் ரீவைண்ட் பண்ணிக்கலாம். இந்த fast forward motion of Guru Jupiter அப்படிங்கிறது தான் குரு அதிசாரம்னு பேர். இந்த குரு அதிசார பயிற்சினா என்ன அப்படின்னா, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு சூரியனை முந்திக்கொண்டு அடுத்த ராசிக்கு போகிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஆக்சுவலாக அவர் வந்து குரு வந்து கடகராசிக்குள்ளே போகலை. ஆனால் சூரியன்லேருந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது அதற்கு பெயர் வந்து குரு அதிசார பயிற்சி. அதே வந்து இது மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். அதே குரு பகவான் வந்து விருச்சிகம் தனுசு அந்த மாதிரி இடத்துல இருக்கும்பொழுது அதே ஐந்து ஆறு ஏழு இடங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது சூரியன் ட்ராவல் பண்ணும்போது அது வந்து வக்கர பயிற்சியாக மாறும். ஆனால் இப்போ வந்து வக்கர பயிற்சியும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய இல்யூஷன் தான் நமக்கு அதிசாரமாகவும் வக்கரமாகவும் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வக்கர பயிற்சி அதிசார பயிற்சி எப்போ நடக்கிறது, வக்கர பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு போறார், எக்ஸால்டட் பொசிஷன். ஸோ இதனால பூர்ண சுபரான குரு பகவான் உச்சமடைவது அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுப்பார். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உச்சஸ்தானத்திலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால குறிப்பாக யாருக்கு ரிலீஃப் கேட்டால் கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி தனுசு இவங்களுக்கெல்லாம் அதிக ரிலீஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி, இந்த சனி பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா சனிக்கு அந்த இடத்துல மீன ராசியில் பவர் கம்மி, ஆனால் குருவுக்கு பவர் ஜாஸ்தி. குருவின் லைட் ரேஸ் அங்கே விழறதுனால சனியுடைய பாதிப்பு குறைய துவங்கும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டால், அக்டோபர் பதினெட்டாம் தேதி மத்தியானத்திலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் இந்த குரு கடகராசியில் அதிசாரமாக இருப்பார். ஆனால் அதுலேயும் அதிசார டிராவல் ஒன்று, வக்கர டிராவல் ஒன்று. அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று ராத்திரி ஒம்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போகிறார். நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு வக்கர கதி ஆரம்பித்து பின்னோக்கி நகர்வார். அங்கே கடகராசியிலேயே வக்கரகதியில் இருப்பார். அதுக்கப்புறமா டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிடங்களுக்கு குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசார வக்ர மற்றும் மிதுன ராசி பெயர்ச்சியில் இந்த டியூரேஷன் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த விதத்தில் பாசிட்டிவ் பலன்களை, ஏன்னா நெகட்டிவ் பலன் ரொம்ப கம்மி, நைன்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் தான், டென் டென் பர்சன்ட் தான் நெகட்டிவ். அதுவும் சில ராசிக்கு மட்டும்தான், அது கூட குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சங்கடம், மற்றபடி பெருசாக கெடுதல் கிடையாது. அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு பதினொன்று கூடியவன் குரு, அவர் பாதகாதிபதி. எப்படி வந்து மகர ராசிக்கு வந்து மூணு பன்னெண்டு கூடியவனோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து இரண்டு பன்ன பதினொன்று கூடியவன் உங்கள் கௌரவத்தில் விளையாடுவார். இப்போ அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி உச்சமடைவது, ஆறாம் இடத்துல உச்சமடைகிறதுனால உங்களை டெஸ்ட் வைப்பாங்க. யார் டெஸ்ட் வைப்பாங்கன்னா கடன் கொடுத்தவர்கள். இந்த டெட்லைனுக்குள்ளே நீ கடனை கொடுக்குறியா இல்லையா பார்க்கலாம், இல்லாட்டி உன் வீட்டு வாசலில் வந்து கழுத்தில் துண்டை போட்டு வசூலிப்பாங்க. உங்களுடைய கௌரவத்தை டெஸ்ட் பண்ணக்கூடிய வகையில் உங்களுடைய வார்த்தைக்கு, உங்களுடைய வாக்கு சாதுரியம், உங்களை வாக்கு சாதுரியத்தை டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய வார்த்தை, நீங்கள் கொடுத்த வார்த்தையை காப்பாத்துறீங்களாங்கிறத டெஸ்ட் பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு குரு வருவது, உச்சமடைவது உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். எதிரிகளிடம் ஒரு ஷிஃப்டை ஏற்படுத்தும். எதிரிகளிடம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நபர்களே உங்கள் பேரில் ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்துவாங்க. இத்தனை நாளாக இவர் பொய் சொல்லாமல் இருந்தார், இப்போ பொய் சொல்லலை, அதனால் இவருக்கு இன்னும் நான் சப்போர்ட் பண்ணணுன்ட்டு அவரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தமாக ஆரோக்கிய செலவுகள் ஏற்பட்டு அவருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இதில் என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன லாபம் அதிகரிக்கும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், வாக்குச்சாதுரியம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கும் வார்த்தைகளால் தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்க, இத்தனை நாளாக ப்ரமோஷனே இல்லை, சாதாரண ஒரு அஞ்சாம் கிளாஸ் டீச்சராக இருக்கீங்கன்னா இப்போ ப்ரமோஷன் கிடச்சி நீங்கள் தான் ஹையர் செகண்டரிக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறேன் சார், எனக்கு ப்ரமோஷனே இல்லை சார், இப்போ கிடைக்குது சார் உங்களுக்கு. அவ்வளவு சூப்பரான டைம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ருணரோக சத்துருஸ்தானம். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உடம்பு ரொம்ப குண்டா இருக்குது, இல்லை ரொம்ப மெலிஞ்சிருக்கு, அது மாறும். உடம்புல ஒரு மாற்றத்தை தந்து சந்தோஷத்தை தருவார். சந்தோஷத்தினால் பூரிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியத்தில் செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், வியாபார ரீதியாக வளர்ச்சி ஏற்படுதல், வியாபாரத்தில் பண வரவு ஏற்படுதல், கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரித்தல், இப்படி ஏக நிறைய ஃபாரின் டிராவல் ஏற்படும். வீட்டிலேயே இருக்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் வந்து யாராவது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஏதோ ஒரு படத்தில் வர மாதிரி, நான் அப்படியே இல்லை ரஷ்யாலேருந்து லண்டன் போயிட்டு, லண்டன்லேருந்து சுவிட்சர்லாந்து போயிட்டு, அப்படியே போயிட்டு அப்படியே உலகத்தையே சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. கடைசியில் வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்துருவோம், ஒரு லோக்கலில் உட்காந்துருப்பான். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் நிஜமாலுமே உலகம் சுற்றும் வாலிபனாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உலகம் சுற்றும் வாலிபனாக நீங்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான வியாதியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முதலீடுகளிலிருந்து வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நேரம் இது. தாய் தந்தையரின் அனுசரணையான பேச்சுக்கள் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். குழந்தைகளின் வளர்ச்சியால் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருந்தாலும் இந்த மீதி இருபத்தஞ்சு சதவீதம் என்ன பண்ணுறது சார், எங்களுக்கு ஏதாவது கெடுதல் வருமானா? வராது, அது லேட்டாக வரும். அந்த எழுபத்தைந்து சதவீதம் லேட்டாகிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மாதாந்திர பலன்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். அக்ஷரா சேனலில், அக்ஷரா அண்ணாமலை சேனலில் மாதாந்திர மாசாந்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறோம். அதில் கடைசியில் பரிகாரம் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரத்தை செஞ்சுடுவாங்க. டிச அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாத, நிம்மதியான, கடன் பிரச்சனைகள் இல்லாத, ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லாத ஒரு அமைப்பை, வாழ்வை அந்த குரு பகவான், அதிசார குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கோ, அதுபோல இந்த ராசியை இந்த பலன்களை கேட்டு தெரி தெளிவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட பிரார்த்தனை. அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா சில பேர்த்துக்கு ரொம்ப ரேரா ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் அக்கேஷன்ஸ் என்ன ஆகும்னா, இந்த குரு அதிசார பயிற்சி கூட சில பேர்த்துக்கு கெடுதல் பண்ணும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து விரயத்தில் இருக்கிறதோ இல்லை எதிர் சனியின் பார்வையில் இருக்கிறதோ அது கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸோட என்னை கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பலன்கள் அனைத்தும், நான் இப்போ சொல்லக்கூடிய ப சொன்ன பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை வச்சு நான் ஜாதகம் கணித்து கரெக்ஷன் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவேன். அதற்கு கட்டணம் உண்டு. அதனால் தேவைப்படுபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ கட்டணம் செலுத்தி பலன்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் அந்த குரு பகவான் மங்களங்களையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.